Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய பரம கருணையிலே நனைந்திருக்கக்கூடிய அன்பான பக்தர்களே, எல்லோருக்கும் நமஸ்காரம். நாமம் சொல்வதனுடைய சிறப்பை பத்தி நாம பல்வேறு சத்சங்கங்கள்ல பேசியாச்சு. நாமம் சொல்றது, நாமம் சொல்றது, நாமம் சொல்றது. ஆனா அது யாருக்கும் அவ்வளவு ஆணித்தரமா இன்னும் மனசுல பதியல. நாமம் சொல்றதால என்ன அவ்வளவு பிரயோஜனம் அப்படிங்கிறது யாருக்கும் இன்னும் மனசுல அவ்வளவா பதியல. ஏன்னா இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வந்திருக்கிறதுல ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து எல்லாரும் புதிய பக்தர்கள், பகவானுக்கு ரொம்ப புதுசு. அதனால அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம எவ்வளவோ கோயில்களுக்கு போயிருக்கோம், நாம எவ்வளவோ அம்பலங்களுக்கு போனா அங்க வேற மாதிரி தானே மந்திரங்கள்லாம் சொல்றாங்க, இது என்ன இவர் நாமத்தை சொல்லு நாமத்தை சொல்லுன்னு சொல்லிட்டே இருக்கிறாரே அப்படின்னு. நாம எவ்வளவோ போராடி பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அஞ்சு மாசம் கிட்ட ஆக போகுது. நாமம் சொல்றதனுடைய சிறப்பை பத்தி எவ்வளவோ சொல்லியாச்சு. பகவானுடைய கருணையால நிறைய காரியங்கள் நடந்தவங்களுக்கும் அந்த நாமத்தினுடைய சிறப்பு புரிய மாட்டேங்குது. ஒருவேளை காரியங்கள் தள்ளி போயிட்டு இருக்கவங்களுக்கும் அந்த நாமம் சொல்றதனுடைய சிறப்பு இன்னும் புரிய மாட்டேங்கிறது. இருந்தாலும் அடியனுடைய கடமை பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்லி எல்லோருக்கும் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் நம்முடைய கடமை. ஏன்னா இதே கடமையை தான், நாமத்தினுடைய சிறப்பை தான் இந்த பிரபஞ்சம் தோன்றின நாள்ல இருந்தே எல்லாரும் எல்லா முன்னோர்களும் செய்துட்டே இருக்கிறாங்க. சொல்றதும் சொல்லாததும் அவங்களுடைய பிராப்தம், அவங்கவுங்களுடைய கர்மா, அதை பொறுத்துதான் அமையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய நாமத்தை, ராமபிரானுடைய நாமத்தை நம்மளை போல ஒரு அடியனை போல ஒரு குரு எல்லா வெளிநாடுகளுக்கும் கொண்டு போறச்ச அயர்லாந்து கொண்டு போறார். அயர்லாந்து எங்க இருக்கு? பிரிட்டிஷ் கான்டினென்டல் பக்கத்துல இருக்கு அயர்லாந்து. அந்த அயர்லாந்துல கொண்டு போய் எம்பெருமானுடைய பகவானுடைய நாமத்தை அங்க இருக்கக்கூடிய வெள்ளைக்காரங்களுக்கு அவர் பிரச்சாரம் பண்றார். அந்த நாமத்தினுடைய சிறப்பை, இந்த நாமத்தினுடைய மகிமையை பத்தி பிரச்சாரம் பண்றார். ஒரு இந்திய சுவாமிகள் நம்மள மாதிரி ரொம்ப ஷார்ட்டா, ரொம்ப ஒரு அட்ராக்டிவ் ஃபிகர் இல்லாம, ரொம்ப ஒரு அட்ராக்டிவ் இங்கிலீஷ் ப்ரொனவுன்சியேஷன் இல்லாம, ஒரு சாதாரண ஒரு இந்திய பிரஜை பார்த்தா அவ்வளவு பெரிய அட்ராக்டிவ் ஃபிகர் ஒண்ணும் கிடையாது. அவரு போய் வெள்ளைக்காரங்கிட்ட பகவானுடைய திருநாமத்தை எடுத்துரைத்து அந்த நாமத்தினுடைய சிறப்புகள் எல்லாம் சொல்லி அந்த வெள்ளைக்காரங்கள் எல்லாம் பகவானுடைய பக்தர்களாக அவர் மாத்தின பிறகு அங்க என்ன நடக்குதுன்னா, அவங்க அயர்லாந்துக்கு பக்கத்துல ஒரு இருபத்தி ஏழு ஏக்கர் தீவு வாங்குறாங்க. ஒரு தீவை இருபத்தி ஏழு ஏக்கர் தீவு வாங்குறாங்க. அது எப்படி வாங்குறாங்கன்னா, முழுக்க முழுக்க ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பகவத்கீதையை விற்று அதில் கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து அந்த இருபத்தி ஏழு ஏக்கர் தீவு அயர்லாந்து பக்கத்துல வாங்குறாங்க. இது போக அடுத்தது ஒரு அறுபது சம்திங் ஏக்கர், அது ஒரு தீவு, அதையும் வாங்குறாங்க. இந்த ரெண்டு தீவுகளையும் பகவத்கீதையை விற்றதினால் வந்த பணத்தால் மட்டும் அந்த அயர்லாந்துல ரெண்டு தீவுகள், கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் தீவுகளை வாங்கி அதற்கு கிருஷ்ண தீவு, ராம தீவு அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. யார் வைக்கிறாங்க? யார் வச்சா? அயர்லாந்தினுடைய ஜனங்கள். அந்த தீவு இன்னைக்கு இருக்கு. அங்க எல்லா வெள்ள வெள்ளக்காரங்களும் இந்திய நாகரீகத்துல அங்க கோவில்கள் கட்டி அந்த ரெண்டு தீவுலையும் குடியேறி இருக்கிறாங்க. நிறைய குடியிருப்பு பகுதிகள், கோவில், அங்க தினமும் நாம ஜபம் எல்லாம் நடக்கிறது. இந்த அயர்லாந்துல கிருஷ்ணர் கோயில் வச்சா, ராமர் கோயில் வச்சா அதுக்கு என்ன ஸ்பெஷல் அங்க வேணும்? என்ன ஸ்பெஷல் வேணும்? கிருஷ்ணர் கோயிலுக்கு என்ன ஸ்பெஷல்? துளசி வேணும் இல்லையா? துளசி அயர்லாந்துல வருமா? வருமா? அது ரொம்ப குளிர் பிரதேசம். அயர்லாந்துல துளசி வராது. அவன் என்ன பண்றான் வெள்ளைக்காரன், கண்ணாடியில ஒரு மாளிகை போட்டு அந்த மாளிகைக்குள்ள உஷ்ண காத்த செலுத்தி அதுக்குள்ள துளசி வளர்க்குறான். நீ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாரு. கண்ணாடி மாளிகை போட்டு அதுக்குள்ள உஷ்ணத்தை டெம்பரேச்சரை கூட்டி வச்சு அதுக்குள்ள துளசியை பயிரிடுறான். ஆனா எல்லாம் இல்ல எம்பெருமான் பகவானுடைய கருணையால நமக்கு இங்க எல்லாம் சர்ப்ளஸா இருக்கு. பகவான் இருக்காரு, துளசி பாக்கடமெல்லாம் பாக்குற இடம்லாம் விளையிறது, பகவான் பரிபூர்ணமா இருக்காரு. ஆனா நாம நமக்கு அவருடைய அருமையும் தெரிய மாட்டேங்குது, அவருடைய திருநாமத்தின் மகிமையும் தெரிய மாட்டேங்கிறது, துளசியின் மகிமையும் தெரிய மாட்டேங்குது. நான் பாரு, பாதி பேருக்கு மேல காணவே இல்லை. உம் பாதி பேருக்கு மேல காணல. என்னதான் தலையால அடிச்சுக்கிட்டு நம்ம வந்து இதை பத்தி பிரச்சாரம் பண்ணாலும் யாருக்கு அது உரைக்கிற மாதிரியும் தெரியல. சரி, இந்த நாமத்தின் மகிமையை நான் மட்டும் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா, நாமம் சொன்னா அப்படி நடக்கும், நாமம் சொன்னா இப்படி நடக்கும், நாமம் சொன்னா எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நான் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, நான் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, இது புராண காலத்துல இருந்தே வேத காலத்துல இருந்தே இது நடக்கிறது. நாமத்தின் மகிமை, நாமத்தின் மகிமை, நாமத்தின் மகிமைங்கிறது வேத காலத்துல இருந்தே புராண காலத்துல இருந்தே நடக்கிறது. ரத்னாகரன் ஒருத்தன் இருந்தான். ரத்னாகரன் ஒருத்தன் இருந்தான். அவன் வெறும் காட்டுவாசி. அவனுக்கு கடவுள்னா என்னன்னு தெரியாது, நாமம்னா என்னன்னு தெரியாது, பாவ புண்ணியம்னா என்னன்னு தெரியாது. அவனுக்கு வேலையே வேட்டையாடுறது, திருடுறது, வழிப்பறி பண்றது, இதுதான் ரத்னாகரன் ஒருத்தன்.
அவங்கிட்ட நாரதர் போய் சொல்றாரு, எப்பா நீ செய்யறதெல்லாம் பாவம். இப்ப யாருக்காக பாவம் பண்றேன்னா என் குடும்பத்துக்காக தான் நான் பண்றேன், வேட்டையாடுறேன், திருடுறேன், என் குடும்பத்துக்காக தான் பண்றேன் அப்படின்னாரு. இப்போ நான் அந்த கதைக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேண்டாம், ஏன்னா எல்லாருக்கும் நேரம் ஆகுது நேரம் ஆகுது நேரம் ஆகுதுன்னு அது வேற கம்ப்ளைண்ட். எங்களுக்கெல்லாம் நேரம் ஆகுது குருஜி, என்னெல்லாமோ நீங்க பேசிட்டு இருந்தா எங்களுக்கு நேரம் ஆகுது, வீட்டுக்கு போகணும்ல எங்களுக்கு அப்படின்னு. சரி, ரத்னாகரன்ட்டு நாரதர் சொன்னாரு, நீ செய்யற பாவங்களை நீ தான் அவங்க ஃபேமிலிக்காக தான் நான் சம்பாதிக்கிறேன், உனக்கு கிடைக்கிற பாவங்கள் எல்லாம் அவங்க பங்கெடுத்துக்குவாங்களான்னு கேட்க சொன்னாரு. இவன் போய் கேட்டு வந்தான், குடும்பத்துல யாரும் பாவங்களெல்லாம் நம்ம பங்கெடுக்க முடியாதுப்பா, அது உன்னோட கடமை அப்படின்ட்டாங்க. சரி, அந்த ரத்னாகரன் மனசு மாறிட்டான். மனசு மாறி, சுவாமி இப்ப நான் என்ன பண்ணணும், என்னுடைய பாவங்கள்லாம் போக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார். இப்ப நாரதர் சொன்னாரு, ராமாங்கிற நாமத்தை சொல்லிட்டு இருப்பா அப்படின்னாரு. அவன் இந்த ராமாங்கிற நாமம் அவனுடைய திரு நாவுல வரல. அதனால நாரதர் பெருமான் பக்கத்துல இருந்து ஒரு மரத்தை பார்த்துக்கிட்டு இருந்த மரத்தோட பெயர் என்னன்னு கேட்டாரு. அவன் வந்து அதுக்கு ஆஹ் மராமரம் மராமரம் அப்படின்னா, அப்ப அந்த மரத்தோட பேரே சொல்லிட்டு அப்படின்னு நாரதர் போயிட்டார். அவன் மரா மரான்னு சொல்லிட்டு இருந்தான். அது காலப்போக்குல ராமான்னு மாறிடுச்சு. யாருக்குன்னு நம்ம இந்த கதையை சத்சங்கத்துல சொல்லியிருக்கிறோம். அப்போ ராமம் நாமத்தினுடைய மகிமையை நாரதர் சொல்லியிருக்கார். சொல்லியிருக்காருல்ல, கொசுவத்தி கொடுத்தீங்களா? ரெண்டாவது, ராம நாமத்தினுடைய மகிமைய மதங்கர் அப்படின்னு ஒரு மகரிஷி சொல்றார். அவருக்கு ஒரு சிஷ்ய இருக்கா மதங்கர். அவருடைய பேர் என்ன? மதங்க மாமுனிவருடைய சிஷ்யோட பேர் சபரி. அந்த சபரி கிட்ட சபரி கேக்குறா, ஐயா எனக்கு ஏதாவது தீட்சை கொடுங்க அப்படின்னு கேக்குறப்போ மதங்க மாமுனிவர் அவருக்கு ராமாங்கிற நாமத்தை நீ சொல்லிட்டே இரு அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ இங்க நம்ம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வரக்கூடிய ஒரு சில பக்தைகளை மாதிரி இந்த சபரிக்கும் கொஞ்சம் துடுக்கு ஜாஸ்தி. அவளே குருஜி கிட்ட திருப்பி கேக்குறா, குருஜி இந்த ராமான்னு நீங்க சொல்ல சொல்றீங்க சரிதான், இந்த ராமாங்கிற இரண்டு எழுத்துல என்ன சிறப்பு இருக்கு, அப்படி என்ன சிறப்பு, இது எந்த இந்த பேர்ல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு கேக்குறா சபரி. அப்போ குருஜி சொல்றாரு, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், that is none of your business. நீ வந்து ராமாங்கிற நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கிட்டே இரு, அது நடக்க வேண்டிய நேரத்துல நீ தெரிஞ்சுக்க வேண்டிய நேரத்துல நீ தெரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்லிவிட்டார். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வரக்கூடிய பக்தையோட அந்த பக்தை கொஞ்சம் நல்ல பக்தை போல. அதனால அவ குருஜி சொன்னதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டா. போய் அந்த ராம நாமத்தை குருஜியினுடைய கட்டளைக்கு இணங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அப்போ குருஜி என்ன சொல்லிவிட்டாரு, இந்த ராமாங்கிற பேருக்குள்ளான அர்த்தமோ இல்ல இந்த ராமாங்கிற நாமத்தை சொல்றதுனால வரக்கூடிய பெனிஃபிட்ஸோ என்னங்கிறத நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது உனக்கு எப்ப தேவையோ உனக்கு எப்போ அது நடக்கணுமோ அது கரெக்டா நடக்கும்னு சொல்லிவிட்டார். இந்த சபரிங்கிறவ அந்த குருஜியோட வாக்குறுதியை நம்பி அந்த சபரிங்கிற ராமாங்கிற நாமத்தை சொல்லிட்டே இருக்கா. ஒரு நாள் ராமாயணத்துல இந்த சபரியினுடைய காட்டுல இருக்கக்கூடிய சபரியினுடைய குடிசைக்கு ராமர், லக்ஷ்மணன், சீத்தை மூணு பேருமே அந்த சபரியினுடைய குடிசைக்கு போறாங்க. இப்போ அந்த அவங்களுடைய குருஜி சொன்ன மாதிரி நீ ராமாங்கிற நாமத்தை சொல்லிட்டே இருந்தா என்ன கிடைக்கும்னா, ராமனே நேர்ல வந்துட்டார். சபரியினுடைய குடிசைக்கு ராமனே நேர்ல வந்துட்டார். இதை விட என்ன சிறப்பு இருக்க முடியும்? அப்ப ராமாங்கிற நாமத்துக்கு இது எவ்வளவு பெரிய விஷயம். இதே போல ராம நாமத்தினுடைய சிறப்பை சம்பாதி சொல்றார். அந்த சம்பாதிங்கிறவரு ஜடாயுனுடைய அண்ணன். ஜடாயுனுடைய அண்ணன் சொல்றார். ஜடாயு சூரிய வெப்பம் தாங்காம அவருடைய சிறகுகள் ரெண்டும் பொசுங்கி போய் கிடக்கிறார். அப்போ சீத்தையை தேடி வானர சேனைகள்லாம் வரப்போ ஜடாயு சொல்றார், நீங்க வந்து கொஞ்ச நேரம் நீங்க இப்படியே ராமநாமத்தை சொல்லிட்டே போனீங்கன்னா சீதையை கண்டுபிடிச்சலாம், அங்க ஒரு தீவு இருக்கு, தீவுல சீதையை கண்டுபிடிச்சலாம்னு சொல்றச்ச ஜடாயு சொல்ற, நீங்க கொஞ்ச நேரம் ராமநாமத்தை சொல்லுங்கன்ற. இவங்கெல்லாம் இல்ல எங்களுக்கு சமயம் ஆகிறது போனோம், இல்ல நீங்க ராமநாமத்தை சொல்லுங்க அப்படின்னு. இந்த ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறப்போ ஜடாயுக்கு அந்த சிறகுகள் மீண்டும் முளைச்சிருச்சான். முளைச்சு அவர் ப அவர் பறக்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ ராமநாமத்தை சொன்னா இந்த அற்புதம் கூட நடக்கிறது. அடுத்தது ராமநாமத்தினுடைய மகிமையை சொன்னவர் ஹனுமான். ஹனுமான் இலங்கைக்கு சீதா பிராட்டியை தேடி போறச்சே அவருக்கு ஏகப்பட்ட தடைகள் வருது. ஒரு அரக்கி வழியில மறைக்கிறா, ஒரு மலை நடுவுல தடுக்கிறது, நிறைய தடைகள் வருது. அப்ப இது எல்லாம் அவரை தகர்த்தெறிகிறதுக்காக ராம நாமத்தையே சொல்றார். ராம நாமத்தையே சொல்றப்ப அந்த தடைகள் எல்லாம் ஆஞ்சநேயருக்கு விலகுது. ஆஞ்சநேய மூர்த்தி ராமநாமத்தை சொல்லி செய்த அற்புதங்கள் கோடிக்கணக்கில் இருக்கு. அதை சொன்னா அதுவே ஒரு பத்து நாள் பாராயணம் பண்ணலாம், அதை விட்டுருவோம். அடுத்ததாக நம்முடைய கம்பநாடன் சொல்றார், கம்பன் சொல்றார், ராமநாமத்தின் மகிமைய கம்பன் சொல்றார். உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாடல் தான். அந்த பாட்டுல அவர் சொல்றாரு கம்பன், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திம்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால்ங்கிறார் கம்பன். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே. ராம நாமத்தை சொல்லிட்டே இருக்கிறச்ச நன்மையும் செல்வமும் நிறைய நல்கும். அது திம்மையும் பாவம், திம்மைங்கிறது துன்பம், துன்பமும் பாவமும் சிதைந்து தேயுமே, அது தேய்ந்து போயிடும். துன்பமும் இருக்காது, பாவமும் இருக்காது. ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. ஜென்மமும் இல்ல, மரணமும் இல்ல, அது இரண்டும் நிரந்தரமாக தீரும். ராமநாமத்தை சொல்றச்ச இம்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால்ங்கிறது கம்பர். இதை விட வேற எப்படி அதை விளக்க முடியும்னு எனக்கு தெரியல.
இதை விட அற்புதமா எப்படி விளக்க முடியும்? நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், இவங்கெல்லாம் யாரு? இப்ப நான் பட்டியலிட்டு சொல்லிட்டே இருக்கிறேன்னா இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் இதிகாச புருஷர்கள். இவங்கெல்லாம் இவெல்லாம் அனுபவித்த தங்களுடைய அனுபவத்தை உணர்ந்த அறிந்த அனுபவத்தை சொல்லி வச்சிருக்கிறாங்க. இது அடுத்தது ராமநாமத்தினுடைய மகிமை யாரெல்லாம் சொன்னா ஆழ்வார்கள் சொல்றாங்க. அத்தனை ஆழ்வார்களும் சொல்லியிருக்காங்க ராமநாமத்தினுடைய மகிமை. அதை பத்தி பேசினா நிறைய பேசிட்டே இருக்கலாம். இதுல தொண்டரடி பொடி ஆழ்வார் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? ராமனை தேடி சுக்ரீவன் போனா. எதுக்கு போனா? வாலிகிட்ட சண்டைக்கு போறதுக்கு. ராமனை தேடி சுக்ரீவன் போனா ராமன் ராம் வாலிகிட்ட சண்டைக்கு போறதுக்கு. நான் ராம நாமத்தால் யமனிடமே சண்டைக்கு போவேங்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார். சுக்ரீவன் வாலிகிட்ட சண்டைக்கு போறதுக்காக ராமனை தேடினான். நான் ராம நாமத்தால் யமனிடம் சண்டைக்கு போவேங்கிறார். இதை தவிர தொண்டரடி பொடியாழ்வாரை பத்தி எழுதுறப்போ கவிஞர் எழுதுறார், ராமன்கிறவன் எப்படிப்பட்டவனா கட்டி தங்கத்தை போல உள்ள gold biscuit, gold biscuit Raman. Rama நாமம் எப்படிப்பட்டது? தங்க நகையை போன்றது. இப்ப ராமன் கோல்டு பிஸ்கட் போல தங்க கட்டியை போன்றவன், ராம நாமம் தங்க நகையை போன்றது. இப்ப இதுல சொல்லுங்க, நீங்க தங்க பிஸ்கட் கொள்ளாமா தங்க நகை கொள்ளாமா? இதுல ரெண்டுல எது சிறந்தது? நகை. ராமனை விட ராம நாமம் தான் சிறந்தது. ஏன்னா தங்க கட்டியை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, அதை தூக்கி தலையில வச்சு தெரிய முடிய முடியாது. தங்க நகைய நாம எப்போதும் அணிந்து மகிழலாம். அதனால ராம நாமம் தான் சிறந்தது. ஐயா சொன்ன மாதிரி எவ்வளவு அழகா விளக்குறாங்க பாருங்க, உங்களுக்கு எல்லாம் புரியுற மாதிரி. இது தவிர ராம நாமத்தின் மகி ராம நாமத்தின் மகிமை மகிமை பத்தி நீங்க பேசினாலே ஒரு முக்கியமான ஆளை நீங்க மறக்கவே முடியாது. யாரு? ராமநாமத்தின் மகிமை எவ்வளவோ சொல்லியிருக்காங்க, அதுல ஒரு முக்கியமான ஆளை நீங்க மறக்கவே முடியாது. யாரு? The great Sivaperuman. The great Sivaperuman Eswaran Rama நாமத்தை பத்தி சொல்றார். சகஸ்ர நாமத்துல திருமாலுக்கு ஆயிரம் நாமங்கள் இருக்கு. தாயார் கேக்குறார், பகவ ஈஸ்வரா, திருமாலுக்கு ஆயிரம் நாமங்கள் இருக்கு, இந்த ஆயிரம் நாமங்களை சொல்றது சாத்தியமா? ஆயிரம் நாமங்கள் கொண்ட சகஸ்ர நாமத்தை முழுசா படிக்கிறது சாத்தியமா? நீ ஈஸ்வரன் கேக்குறச்ச இல்லாமல்ல எம்பெருமான் ஈஸ்வரன் சொல்கிறாரு, நீ ராம ராம ராமன் மூணு தடவை சொன்னாலே போதும், அந்த ஆயிரம் நாமங்களை சொன்னதற்கான பலன்கிறார். பாரு எவ்வளவு பெரிய விஷயம். யார் சொல்றாங்க? நான் சொல்லல, சிவகுமார் சொல்லல, சிவபெருமான் சொல்றார். நீங்க சிவகுமார மறந்துருங்க, சிவபெருமான் சொல்றாருமா.
நீ ராம ராம ராமன்னு மூணு தடவை சொன்னாலே ராமனுடைய திருமாலுடைய ஆயிரம் நாமங்களை சொன்னதற்கு சமம்னு எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈஸ்வரன் சொல்கிறார். இதுக்கு மேல என்ன வேணும்? இதுக்கு மேல என்ன வேணும்? இத சொன்னா யாரு நீங்க கேக்குறீங்க? உங்களுக்கு எல்லாருக்குமே இன்ஸ்டன்ட் காஃபி, இன்ஸ்டன்ட் மசாலா பொடி மாதிரி எல்லாமே இன்ஸ்டன்டா உடனே கிடைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா சாமி? அதை சொல்லுங்க. எங்களுக்கு உடனே இது கிடைக்கணும், உடனே இது கிடைக்கணும், உடனே இது கிடைக்கணும், அதுக்கு ஏதாவது இருக்குன்னா சொல்லுங்க. அது நான் இனிமே சிவபெருமான்ட்ட தான் கேட்டு வரணும். ஐயா இந்த மாதிரி இன்ஸ்டன்டா கிடைக்கிற மாதிரி ஏதாவது கிடைக்கும்னா இருக்குன்னா சொல்லுங்க. இந்த ராமங்கிறத விட பெட்டரா ஏதாவது இருக்குன்னா சொல்லுங்கன்னு கேட்கணும். அப்படிதானே பிரியா? ம் இன்ஸ்டன்ட். தியாகராஜ மூர்த்தி அவருடைய குரு கிட்ட கேட்கிறார், தியாகராஜ பெருமாள், ஐயா வாழ்க்கையில சேமம் அடைகிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கோ அப்படின்றார். அவருடைய குருநாதர் சொல்றார், ராமநாமத்தை பதிமூன்றாயிரம் கோடி முறை, பதிமூன்று கோடி முறை நீ சொல்லு அப்படிங்கிறார். சாரி, பதிமூன்று கோடி முறை. இந்த பதிமூன்று கோடி முறை நீ ராம நாமத்தை சொன்னால் நீ என்னெல்லாம் விருப்பப்படுறியோ, நீ என்னெல்லாம் ஆசைப்படுறியோ, நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ எல்லாமே ராமன் வந்து உனக்கு அருளுவான்னு உங்க குருநாதர் சொல்லிட்டார். அப்போ தியாகராஜர் சொல்றாரு, நான் சொல்றேன் பதிமூன்று கோடி முறை தானே நான் சொல்லணும், பதிமூன்று கோடி முறை நான் நிச்சயமா சொல்றேன் அப்படிங்கிறார். அவனுடைய குருநாதன் கேட்கிறாரு, எப்பா பதிமூன்று கோடி முறை நீ எப்படி இதை கணக்கு வச்சுக்குவ? பதிமூன்று கோடி முறை எப்படி கணக்கு வச்சுக்க முடியும்? கரெக்ட். பதிமூன்று கோடி முறை எப்படி கணக்கு வச்சுக்குவ? தியாகராஜர் சொன்னார், நான் எதுக்கு கணக்கு வச்சுக்கணும்? எப்ப ராமன் வராரோ அப்ப பதிமூன்று கோடி முறை நான் சொல்லிட்டேன்னு அர்த்தம், அவ்வளவுதான். கணக்கே வச்சுக்கணும். அதுக்கு போய் ஜெபமாலை வச்சு கவுண்ட் பண்ணிட்டே இருக்கணும். நூத்தி எட்டு தடவை சொல்லியிருக்கேன், ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லியிருக்கேன், ஏன் சொல்லிட்டே இருக்கணும்? நான் எப்போ ராமன் வந்து என்ன பாக்குறானோ அப்ப பதிமூன்று கோடி முறை சொல்லிட்டேன். இதைத்தான் காஞ்சங்காட்டுல பப்பா ராமதாசுடைய அடுத்த இந்த மாதாஜி வந்து அதை ஒரு பிரச்சாரமாவே கொண்டு வந்தாங்க. பதிமூன்று கோடி முறை ராமநாமத்தை எல்லோரும் சொல்லணும்னு ஒரு பிரச்சாரமாவே கொண்டு வந்தாங்க. அது பதிமூன்று கோடி முறையெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கோம். நீங்க காஞ்சங்காட்டுக்கு போனீங்க, நீங்க போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காஞ்சங்காட்டுக்கு போன காஞ்சங்காட்டுக்கு போனீங்கன்னா அங்க டேப்பு பைப்பை திறந்தாலும் ராமநாமமா தான் கொட்டும். ராமநாமத்தினுடைய உச்சகட்டத்தை நான் அங்கதான் பார்த்தேன். ஒலிச்சுட்டே இருக்கும் அது. ராமா ராமா ராமான் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்னு மூணு சமாதி இருக்கு. பப்பா ராமதாசுடைய சமாதி, மாதாஜியுடைய சமாதி, அதுக்கு அடுத்த சுவாமி மூணு சமாதிலையும் ஒலிச்சிட்டே இருக்கும் அதிகாலையில இருந்து ராத்திரி வரைக்கும். இதை தவிர அந்த அங்க அந்த பப்பாஜி இருந்த ஒரு பெரிய ஹால் இருக்கு, அவர் உபயோகப்படுத்துற பொருட்கள்லாம் இருக்கு, அங்கேயும் அந்த நாம ஒலிச்சுக்கிட்டே இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் பதிமூணாயிரம் கோடி முறை ராமநாமம் ஒலிக்கப்பட்டிருக்கும் அங்கெல்லாம். அப்போ இந்த ராமநாமத்தினுடைய மகிமையை நான் சொல்லல, இந்த மாதிரி மகான்கள், ஞானிகள், தெய்வங்கள்லாம் சொல்லி சிவபெருமான் சொல்லியிருக்காரு, ஆஞ்சநேய மூர்த்தி சொல்லியிருக்காரு. இதை விட சேமமுறை ராமநாமத்தை தவிர வேற எதுவுமே நமக்கு இல்லை. வேற எதுவுமே என்ன தியாகராஜ சுவாமி
தியாகராஜர் ராமருக்கு சொல்லிட்டே இருப்பார்.
ஆஹ் ஆஹ்
கதவை தட்டுவாங்க. கதவை தட்டோடனே ஒய்ஃபு கதவை திறப்பாங்க. கதவை திறந்தோடனே அந்த ஒய்ஃபு காட்சி கொடுப்பார்.
முதல்ல அவங்களுக்கு ஒய்ஃபு தான்.
முதல்ல ஒய்ஃபு காட்சி கொடுப்பார்.
கேட்டதால ஆஹ் ராமநாமத்தை கேட்ட
ஒரு பாட்டு பாடுற பால கனகமய சேல சுஜன பரிபால ஸ்ரீ ரமணலோல விபுத ஜன, நீ எவ்வளவு அழகா இருக்கான்னு ராமரை பத்தி பாடிட்டு அவர் வெளில போவார்.
பாரு. இந்த ராமநாமத்தை சொன்னவங்க நிறைய பேரு பூத உடலோடயே மோட்சம் இருக்காங்க. நிறைய பேர் சொல்லலாம். காலத்தின் அருமை கருதி ராமநாமத்தினுடைய மகிமையை இதை போல பல நூறு பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த நாமத்தை சொல்றதுக்கும் அதை கேட்கறதுக்கும் ஒரு விதி வேணும் நமக்கு. அந்த விதி இல்லாதவங்களுக்கு அது நடக்காது. என்னதான் நம்ம வந்து தலையால் அடிச்சு தண்ணி குடிச்சு சொன்னாலும் அதை கேட்கறதுக்கு ஒரு விதி வேணும். மோஸ்ட் ஆஃப் the ஜனங்களுக்கு அந்த விதி இல்லைன்னு விட்டுற வேண்டியது. ஆனாலும் இந்த ராமநாமத்தை பத்தி பத்தி எடுத்து சொல்றதுனால என்ன போல அடியனை போல இவங்களை போல எல்லாம் அவங்களுக்காக கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கட்டும். அதனால நீங்க கேட்கிறீங்களோ கேட்கலையோ அந்த நாமத்தின் பெருமையை பத்தி நம்ம சொல்லிட்டு இருப்போங்கிறது அடியனுடைய ஆசை. அவ்வளவுதான். ரொம்ப நாளா சத்சங்கம் பண்ணலன்னு நிறைய கம்ப்ளைண்ட். எல்லாரும் சாமிஜி லிங்க் அனுப்புங்க, லிங்க் சாட்டர்டே ஆனாலே லிங்க் அனுப்புங்க சத்சங்கத்தை பற்றி அப்படின்னு. லிங்க் எங்க அனுப்புறது? எல்லாருக்கும் எங்க யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வரவங்க பல பேருக்கும் நேரத்தை வீட்டுக்கு போகணும். ஆமா, ரொம்ப நேரம்லாம் எங்களுக்கு இருக்க முடியாது, சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு. அதனால அபிஷேகமே பாத பூஜையும் ஒன்னு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆயிரும். ஜனங்க இன்னும் கொஞ்சம் பேர் வந்தாங்கன்னா டூ ஹவர்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் சத்சங்கம் ஒரு ஒரு மணி நேரம் பேசினா, அதுக்கப்புறம் போற்றி, புஷ்பாபிஷேகம், பூஜை, சாப்பாடு, அன்ன அருட்பிரசாதம் இதெல்லாம் சேர்த்து எல்லாருக்கும் எட்டு மணி ஆயிரும். இல்லை, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஆனா அடியேன் எதற்காக எட்டு மணின்னு நான் வச்சிருக்கேன்னா, ஒரு மூணு மணி நேரமாவது எல்லாரும் இங்க இருக்கணும், ஒரு மூணு மணி நேரமாவது இங்க பகவான் முன்னாடி இருக்கணுங்கிறது தான் நம்ம அதை வச்சிருக்கோம். ஆனா எல்லா ஜனங்களுக்கும் வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும். எல்லாம் வாரத்துல ஒரு ஒரு நாள் மூணு மணி நேரம் தான் அங்க இருக்கிறாங்க. பாக்கி எல்லா நேரம் வீட்டுலதான் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த ஜனங்களுக்கு வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணுங்கிற ஒரே கொள்கையினால ரெண்டு மூணு வாரம் மூணு தடவையா சத்சங்கம் பண்ணல. இருந்தாலும் நிறைய அன்பர்கள் சத்சங்கம் ஏன் பண்ணல சுவாமி, அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ ராம நாமத்தினுடைய மகிமையை என்ன சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதனாலதான் நம்ம பகவான் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார். அதான் அவர் சொன்னார், இது வந்து என் தந்தை தந்த நாமம், இதை சொன்னா என் தந்தையே வந்து அருள் புரிவார் அப்படின்னு பகவான் யோகி ராம்சுரத்குமார் அதனாலதான் சொன்னார். மற்ற சுவாமிஜிகளை போல இல்லாம எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நமக்குன்னு அருளிட்டு போனது ஒரே ஒரு விஷயம், அந்த திருநாமம் மட்டும்தான். அதை விடாம பிடிச்சுக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய கடமை. அன்பானவர்களே, ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும். நாம இந்த ராம நாமம் சொல்றதுனால எனக்கு வந்து கார் கிடைக்குமா, வீடு கிடைக்குமா, நகை கிடைக்குமா அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இந்த ராம நாமத்தை நாம சொல்லணுங்கிறத ஒரு குரு மூலமா இதை கேட்கிறதே ஒரு பிராப்தம். இந்த ஜென்மத்துல நாம எடுத்த பெரிய பிராப்தம். அப்போ இந்த ஜென்மத்துல நாம பூர்வ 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 ஜென்மங்களா செய்த பாவங்கள் எல்லாம் போகிறதுக்கு இப்ப நான் ராமா ராமான்னு ஒரு பத்து ஐம்பது தடவை சொல்லியிருந்தேன், அதை கேட்கிறீங்களே அதுவே புண்ணியம். அப்ப இந்த ராம நாமத்தை நாம சொல்வது இன்ஸ்டன்டா அருள் கிடைக்கிறதுக்கு இல்லை, அது இனி அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஜென்மங்களுக்கான பாக்கியத்தை அருள்றதா ராமநாமம். அதனால இந்த ராமநாமத்தினுடைய மகிமையும் எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய நாமத்தின் மகிமையும் நீங்க உணர்ந்துக்கணும். இதை நான் சிம்பிளா சொல்லிட்டேன், டைமின் நேரத்தின் காலத்தின் கடமை கருதி அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சோ எல்லாரும் ராம நாமத்தை விடாமல் ஜெபியுங்கள். வேற யாரும் உங்களுக்கு இந்த கலியுகத்துல ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியாது. ராம் எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாரை தவிர, எல்லாமல்ல பரம்பொருள் ராமபிரானை தவிர வேற யாராலும் நமக்கு வேண்டியவைகளை அருள முடியாது. ராம நாமத்தை விடாமல் பிடித்து கொண்டீர்களானால் உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, வரும் வரும் ஜென்மங்களிலெல்லாம் அது சேமமுறை உங்களை வாழ வைக்கும் என்பதுதான் நம்முடைய புராண காலத்திலிருந்து வேத காலத்திலிருந்தே எல்லோரும் சொல்லி வைத்திருக்கக்கூடிய பூரண ரகசியம். ஆகவே ராம நாமத்தை விடாமல் பற்றி கொள்ளுங்கள். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயா. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.